வாஸ்துல அடுத்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கதவுங்க. ஏன்னா கதவு என்பது ஒரு நல்ல சக்தியையும் கெட்ட சக்தியையும் வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயுதம். ஒரு நல்லது கெட்டது எப்படி வரும், அந்த வீட்டுக்குள்ள கதவு எப்படி வரும், ஒரு வீட்டினுடைய வெளிப்புற கதவு உள்புற கதவுனுடைய அறைகளினுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கணும், வாஸ்துல ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேசியிருக்கிறாங்க, முக்கியமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில ஒரு வீட்டுல ஒரு கதவு இருந்தால் சுபமான தன்மைகள் அதிகமாக நடக்கும். 2 கதவு இருந்தாலும் சுபமான தன்மைகள் அதிகமாக இருக்கும். 3 கதவு இருந்தால் எதிரிகளுடைய தொல்லை, 4 கதவு இருந்தால் சுபம், 5 கதவு இருந்தால் நோய், 6 கதவு இருந்தால் புத்திர லாபம், புத்திரம் லாபத்தை கொடுக்கும். 7 கதவு கூடவே கூடாது. 8 கதவு யோகத்தை தரும், 9 கதவு நோயை தரும். 10 கதவு இருந்தால் எதிரிகள் தொல்லையாவார்கள், எதிரிகளால் தொல்லை ஏற்படும். 11 கதவு இருந்தால் நஷ்டம் ஏற்படும். 12 கதவு இருந்தால் லாபம். இந்த கதவை நம்ம எப்படி வைக்கணும் அப்படிங்கிற சில முறைகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது அந்த மனையினுடைய மனை வந்து யார் பேர்ல இருக்கோ அவங்களுக்கு 3வது நட்சத்திரம் என்பதுதான் அவங்க வீட்டுல உள்ள வரக்கூடிய வரவு. உள்ள வரக்கூடிய வரவு காற்று. 3 நாளே காற்று. அந்த காற்று வந்தனுடைய தன்மை எப்படி இருக்குது, அந்த இடத்தினுடைய நீள மகலம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் கவனிச்சு எந்த இடத்தில் வடக்கு வாசலா வைக்கலாமா, கிழக்கு வாசலா வைக்கலாமா, வடக்கு பகுதியில் வைப்பதற்கான கிரக சூழ்நிலைகள் இவர்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, வடக்கு யோகத்தை தருமா, புதன் நல்லா இருந்தா தான் வடக்க குடியிருக்க முடியும். உங்களுடைய ஜாதகத்துல புதன் தொழில் ஸ்தானத்தை கொடுப்பதா இருந்தால் உங்களுடைய அலுவலகம் வடக்கு பார்த்து அமைச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் பவரா இருக்கிறாரா, சூரியன் வருமானத்தை கொடுக்க பவரா இருக்காரா, நீங்க கிழக்கு நோக்கி உங்களுடைய வாசலை வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் ஜம்முன்னு இருக்காருங்க, சனி பகவான் அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா நீங்க எந்த பகுதி, மேற்கு பார்த்த வாசல் அமைப்பது நல்லது. உங்களுக்கு குரு சூப்பரா இருக்காரா, ஈசானத்தை வடகிழக்கு பகுதியில் வீட்டு வாசலினுடைய நிலைவாசல் அமைப்பது நல்லது. இப்படி ஒவ்வொரு இடத்தையும், சுக்கிரன்னா தெற்கு வாசல். உங்க வீட்டுல உங்களுக்கான யோகமே இல்லைங்க, மனைவி பேர்ல தான் யோகம் இருக்குது, மனைவி பேர்ல தான் இடம் வாங்குறீங்க, மனைவி பேர்ல தான் தொழில் பண்றீங்க, மனைவியினுடைய தான் வருமானம் எல்லாமே இருக்கு அப்படின்னா நீங்க தெற்கு வாசல் நிலைவாசலாக வைங்க, உங்களுக்கு யோகமான காலகட்டத்தை கொடுக்கும். இதை எல்லாத்தையும் ஆய்வு செய்து வைக்கணும். அதே போல ஒரு இடத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா அந்த இடத்துல வைக்கக்கூடிய காற்று பகுதி முதல்ல வந்து ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க. அப்புறம் நீங்க வாழக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில உங்க அங்க இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எந்த கிரகம் ஆதிக்கம் செய்து, நீங்க இருக்கக்கூடிய சைட்டுல, நீங்க இருக்கக்கூடிய பங்களால, நீங்க இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல எந்த கிரகங்கள் ஆதிக்கம் செய்துன்னு பாருங்க.
அந்த ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகம், அந்த ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகம் எப்படி வழிநடத்துகிறது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எப்படி உங்களுக்கு வழிநடத்தக்கூடிய, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதற்கப்புறம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலாபலனை கொடுக்கும். எந்த வீட்டில் நாம குடியிருந்தோம் அப்படின்னாலும் அந்த வீடு இதற்கு தகுந்தாற் போல தன்மையில இருக்கணும். அந்த வீட்டுல அந்த நிலவாசல் இப்படி தகுந்தாற் போல தன்மையில இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த நினைவுகள் அந்த கொடுக்கக்கூடியது கிடைக்கும். ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நிலவு என்பது உங்களுக்கு வரக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் முடிவு செய்யக்கூடியது. அப்படி நல்லது கெட்டதை முடிவு செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு வாசல்ல வந்து நீங்க குடியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள் கிடைக்கும். இப்ப ஒரு 11 அடி அகலத்துல 11 அடி நீளத்துலயே வச்சுக்கோங்க. 11 அடி நீளத்துல 7 அடி அகலத்துல ஒரு பெரிய பணப்பை உங்களுக்கு தூக்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பீரோ கொடுக்குறாங்க. உங்களுடைய வாசல் எப்படி இருக்கும்? அதுக்குள்ள போகுமா? எவ்வளவு கொடுத்தாலும் இறைவன் என்பவர், அதை இப்படி கூட சொல்லாமே, மழை என்பது எல்லாருக்கும் பொதுவாக பெய்கிறது. அது எவ்வளவு தூரம் விசாலமான கம்மாய் இருக்குதோ அது நிறையுதா இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன பைப்புனா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வருது, பெரிய பைப் இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வருது. உங்களுடைய பாதை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனம் எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போலதான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். மனதை குறுகலாக வைத்துக் கொண்டு எனக்கு இறைவன் இப்படி கொடுக்கலையே அப்படி கொடுக்கலையே, நானும் பார்த்தேன்னா அப்படித்தான், என் கூட தான் இவன் படிச்சான், என் கூட தான் இவன் ஊர் சுத்தினா, என் கூட தான் பண்ணா, அவன் இன்னைக்கு நல்லா இருக்கானா, அவனுடைய மனம் விசாலம் என்பது வேறு. அவனுடைய மனம் விசாலம், அவன் எதையும் முயற்சிக்கு தயங்கி இருக்க மாட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்க ஏத்திருப்பீங்களா? பயந்துகிட்டு இந்த ஒரு வேலையை செய்வோமா வேண்டாமா, இதை பண்ண நடக்குமா அதை பண்ண நடக்குமா? இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத ஒன்று என்பது பிறக்காமல் இருப்பது மட்டுமே. பிறந்தா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், வாழ்ந்தா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். வீடு கட்டுனா பிரச்சனை இல்லாம வாழ்ந்துடலாம். வீடு கட்டின எல்லாருமே பிரச்சனை இல்லாம வாழ்றாங்களா? எதுக்குங்க வாடகை வீட்டிலே இருந்துக்கலாம், நமக்கு எதுக்குங்க வீடு வாசல்? வாடகை வீட்டுல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்க. முதலில் உங்களுடைய தேவையை வைத்துத்தான் உங்களுடைய பிரச்சனை தீர்மானிக்கப்படும். அதுதான் புத்தர் சொல்லியிருப்பாரு, உன்னுடைய ஆசையை குறைத்துக்கொள், ஆசையை குறைச்சுக்கொள். உங்களுடைய தேவைகளை நீங்கள் எந்த அளவு குறைக்கிறீர்களோ, நம்ம ஒரு போன் வச்சிருக்கோம், இந்த போன்ல ஃபெசிலிட்டி பத்தல, அடுத்த போனுக்கு போறோம் அப்படின்னா அப்ப அதற்கான கர்ம வினைகள் நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். நான் பல பேர் ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். யாரெல்லாம் பூர்வீக சொத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பூர்வீக சாபமும் பூர்வீக கர்மமும் பூர்வீக புண்ணியமும் கிடைக்கும். புண்ணியமும் கிடைக்காம போகாது. அவங்க செஞ்ச லாபமும் பாபமும் இவங்களுக்கு தான் கிடைக்கும். எனக்கு அப்பன் சொத்து மட்டும் வேணா, அப்பன் செஞ்ச பாவம் எங்க போகும்? அப்பனுடைய பணத்தை அனுபவிக்கலாம், அப்பனுடைய பாவத்தையும் நீ தான் அனுபவிச்சாகணும், அப்பனுடைய புண்ணியத்தை நீ தான் அனுபவிச்சாகணும். ஒரு பையன் தப்பு பண்ணையில அந்த பையனை சொல்றாங்களோ இல்லையே, ஏன் அவங்க அப்பனை சொல்றேன், இன்னார் பையனை பாத்தியா இப்படி செஞ்சான்னு சொல்றான் அப்படின்னா அது அவன் அப்பன் செய்த பாவம், அதனுடைய கர்ம முறை, அதனுடைய வேலை நடக்கத்தான் செய்யும். நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க செய்யணும்னு நினைச்சு ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சு பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா லாப நஷ்டங்கள் வந்தே தீரும். எந்த லாபத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய, அப்ப பூர்வீக சாபம் இருக்குதுங்க, அப்ப நான் பூர்வீக சொத்தை வாங்கக்கூடாதா, பூர்வீகத்தை பண்ணக்கூடாதா? தாராளமா செய்யுங்க. பூர்வீக சொத்தை வாங்க, பூர்வீகத்தை கர்மத்தை வாங்க. அந்த கர்மத்தை கழிப்பதற்கான வழிமுறைகள்.
உங்க அப்பா யாருக்கான ஒரு துரோகத்தை செய்துள்ளார், எந்த உறவுக்கான துரோகத்தை செய்துள்ளார், எந்த உறவத்தை பழிபாவத்துள்ள ஆள்கிறாரோ அந்த உறவுக்கான பழிபாவத்தை நீங்க என்னைக்கும் தேடிக்காதீங்க. அந்த உறவுக்கான பழிபாவத்தை கொடுத்துக்காதீங்க. உங்களுடைய புண்ணியங்கள் மட்டுமே பாவத்தை கரைப்பதற்கான வழியே தவிர அதை மன்னிப்பு கேட்பதும் மண்டியிடுவதும் உங்களுடைய தவறை ஒற்றுக்கொள்வதானே தவிர அது ஒரு காலம் தீராது. ஓடி ஒளிந்து விட முடியாது இந்த உலகத்துல எங்கேயுமே. ஒரு கர்மவினை உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது, ஒரு கர்மவினை உங்களுக்கு நோக்கி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த கர்ம வினையை தடுத்து நிறுத்துவது அப்படின்பது இறைவன் என்பவருடைய வேலை அல்ல. அந்த கர்ம வினையை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை அனுபவித்து மீண்டும் அந்த கர்ம வினை நிகழாமல் உங்களுடைய பிறவிகளை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வது மட்டும்தான் இறைவனுடைய வேலை. ஒரு பரிகாரம் என்பது உங்களுடைய தவறுக்கான நிவர்த்தி, தீர்வு அல்ல. நிவர்த்திக்கு தீர்வுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது நடந்தது, இது வந்து உங்க வீட்டுல வந்து சனி கெட்டு போயிருக்குது, சந்திரன் கெட்டு போயிருக்கு, சந்திரன் கெட்டு போயிருக்கா அன்னதானம் செய். உங்க வீட்டுல அன்னதானத்துக்கான பொருளை பதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு அரிசி வியாபாரம் பண்றவங்க அரிசியை வந்து தரமற்ற அரிசியை போட்டு மத்தவங்களுடைய இதை பண்ணிருக்காங்க அப்படின்னா உங்கள் குழந்தை அந்த அரிசிக்காக கஷ்டப்படும், உங்கள் குழந்தையும் அந்த அரிசிக்காக கஷ்டப்படும். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். எதை செய்கிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி, அதற்கான பலாபலனும் அதை எப்படி கையாள்வதும் வேண்டும் என்ற ஒரு தெளிவு வேணும். அப்போ ஒரு கர்ம வினையை நாம எப்படித்தான் எதிர்கொள்றது? நடக்கிறது திரும்ப நடக்குது அப்படின்னா அதற்கு எதுக்கு நாம இறைவனை கும்பிடணும்? இறைவன் வந்து அந்த கர்ம வினையை தீர்ப்பார் தானே நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா அந்த இறைவன் எந்த கர்ம வினைக்கான தெய்வம் என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். எல்லா தெய்வத்தையும் கும்பிடவும் முடியாது. எல்லா தெய்வமும் எல்லா விதமான, அதுதான் இந்து மதத்துல ஒரு சிறப்பாக கல்விக்கு, மாமனுக்கு, சுபத்துக்கு, தகப்பனுக்கு, தாய்க்கு அப்படிங்கிற கேட்டகிரியில அந்தந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை, அந்தந்த ஒளிகளை ஈர்க்கக்கூடிய சக்திகளை, அந்தந்த கர்மத்திற்கு ஏற்றா போல தெய்வங்களையும் ஸ்தலங்களையும் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு நீங்கள் உங்களை ஐக்கியமாகி அதை செய்யணும். மீண்டும் அந்த தவறு நிகழாம இருக்க நீங்க பண்ணணும். இப்படி செய்தால் மட்டும்தான் உங்களுடைய விஷயங்கள் நடக்கும். அப்ப ஒரு வீட்டுக்கு நீங்க ஒரு நிலவு வைக்கிறீங்க அப்படின்னாலே அந்த நிலவு என்ன, நிலவு என்பது ராகு குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. குலதெய்வம் ரொம்ப பாத்தீங்கன்னா குறுகிய வாசல்ல குடியிருக்கவங்களுக்கு போய் பாருங்க, குலதெய்வமே வேலை செய்யாது, குலதெய்வமே வேலை செய்ய. நல்ல பெரிய அரண்மனை இருக்கக்கூடியவங்க, ஒரு பேலஸ் இருக்கவங்க பாருங்க, எவ்வளவு விசாலமாக 7 அடிக்கு அவங்க நீளத்துக்கு வச்சிருப்பாங்க, நிலவு வச்சிருப்பாங்க. 7 அடி நிலத்துக்கு ரெண்டு பக்கம் கண்ணாடி இல்லாம நிலவு மட்டுமே அவ்வளவு பெருசா இருக்கும். 10 அடி நிலவு வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் எல்லாருமே விசாலமாக உள்ளே வரணும், விசாலமாக உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்திருப்பாங்க. முன்பகுதிகளை பாத்தீங்கன்னா நிறைய கிளாஸஸ் ஒர்க் தான் பண்ணிருப்பாங்க. அதாவது ஈர்ப்பு சக்திகள், காந்த ஈர்ப்பு சக்திகள், காந்த சமிக்கைகள் உள்ள கடந்து வரணும்னு வச்சிருப்பாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் பாருங்க, மிக மிக பிரம்மாண்டமான நடந்துட்டு இருக்கும். அதே போல கீழே எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு மேல இருக்கக்கூடிய மாடிகளை நல்லா ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. மேல மாடியில தான் இவங்க குடியிருப்பாங்க. அப்ப மேல மாடியில குடியிருந்து மேல மாடியில இருக்கவங்களுடைய எல்லாம் பாருங்க, நிறைய ஈர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நல்ல விதமான செயல்கள் நடந்துட்டு இருக்கும். முதலில் உங்களுடைய இருப்பிடத்தை தேர்வு செய்ய ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்த வாசல் அமைத்து என்ன கர்மம் அனுபவிக்கிறோம், அந்த கர்மத்திலிருந்து நாமல் தீர்வதற்கும் அதை அனுபவித்து நல்ல விதமாக வெளியேறுவதற்கும் வழியை தெரிந்து கொண்டேன் என்றால் உங்கள் வாழ்க்கை சுபமாக மாறும்.